சீனாவில் பெய்து வரும் கனமழையால் பலியானவர்களின் எண்ணிக்கை 34ஆக உயர்வு. பிரிட்டனில் உல்லாச பயணிகளின் கண்முன்னே சரிந்த பாறை, அச்சத்தில் உறைந்த மக்கள். விடுதலை புலிகள் உறுப்பினர் குடியுரிமை சர்ச்சை, முதன்முறையாக மனம் திறந்த ஆனந்த சங்கரி. குழந்தைகளை பாலியல் ரீதியாக துன்புறுத்திய விமானி அமெரிக்காவில் கைது. காசாவிற்கு 40 டன் உணவு மருத்துவ உதவிகளை விமானம் மூலம் அனுப்பும் பிரான்ஸ். கனடாவில் விமான விபத்தில் மீண்டும் ஒரு கேரளா இளைஞன் பலி. தேர்தலில் வாக்களிக்காதவர்களுக்கு அபராதம், பிரித்தானிய அரசியல்வாதியின் யோசனை. இனி தொடர்பான விரிவான செய்திகள். இந்தியாவின் பாதுகாப்பு ஆராய்ச்சி நிறுவனம் சுமார் 5000 கிலோ எடை கொண்டு பிரளய ஏவுகணையை வெற்றிகரமாக சோதனை செய்துள்ளது. இந்தியாவின் பாதுகாப்பு ஆராய்ச்சி நிறுவனமான DRDO உள்நாட்டு நவீன தொழில்நுட்பங்களுடன் உருவாக்கிய பிரளய ஏவுகணையை ஜூலை மாதம் 28 மற்றும் 29 ஆகிய இரு தினங்களில் ஒடிசாவின் அப்துல் கலாம் தீவில் வெற்றிகரமாக சோதனை செய்தது. இந்த ஏவுகணை அடையாளம் காண முடியாத குறுநிலை பாதையை பின்பற்றி குறித்த இலக்கை மிக துல்லியமாக தாக்கியுள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஏவுகணை இந்தியாவின் யுத்த தயார் நிலையை மேம்படுத்துவதோடு துல்லியமான விரைவான தாக்குதல்களை மேற்கொள்ளும் திறனை இந்திய ராணுவத்திற்கு வழங்குகின்றது. பிரளய ஏவுகணையின் வெற்றி சோதனை இந்தியாவின் பாதுகாப்பு தன்னிறைவு முயற்சிகளில் முக்கியமான முன்னேற்றமாகும். இது எதிர்பாராத ஆபத்துகளுக்கு எதிரான இந்தியாவின் பாதுகாப்பு திறனை கட்டியெழுப்பும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சீனாவின் தலைநகர் பீஜிங்கில் கடுமையான மற்றும் இடைவிடாத கனமழை தொடர்ந்தபடியே கொட்டி வருகின்ற நிலையில் மழையால் பல இடங்களில் நிலச்சரிவு வெள்ளப்பெருக்கும் ஏற்பட்டுள்ளதுடன் இதுவரை சுமார் 34 பேர் உயிரிழந்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தொடர்ந்து மீட்பு பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. மியோன் மற்றும் யாங்கிங் ஆகிய மாகாணங்கள் இந்த கனமழையால் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளன. ஒரே இரவில் கொட்டி தீர்த்த மழையால் சாலைகள், வீதிகள் அனைத்தும் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. ஏராளமான வாகனங்கள் வெள்ள நீரில் அடித்துச் செல்லப்பட்டன. இந்த வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட 80,000 மக்கள் பீஜிங்கிற்கு பாதுகாப்பாக இடம்பெயர்ந்துள்ளனர். இவர்களில் 17,000 பேர் மியோன் மாகாணத்தைச் சேர்ந்தவர்களாக உள்ளனர். மழையுடன் ஏற்பட்ட நிலச்சரிவால் ஹவாய் மாகாணம் லுடான் கவுண்டியில் 4 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் மேலும் 8 பேர் காணாமல் போயுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மியோன் மாகாணத்தில் அணைகள் நிரம்பி நீர்மட்டம் அபாய எல்லையை எட்டியதால் அவற்றில் தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. இதனால் கரையோர பகுதிகளில் வசிக்கும் மக்களுக்கு பாதுகாப்பாக இருக்குமாறு அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். பிரிட்டனின் கோடைகால கொண்டாட்டத்திற்கு பெயர் போன கடற்கரை ஒன்றில் சூரிய குளியல் எடுத்துக் கொண்டிருந்த சுற்றுலா பயணிகளின் அருகில் பாறை சரிந்து விழுந்ததில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இந்நிகழ்வு அங்கு கூடியிருந்த மக்களை திகிலடைய செய்துள்ளது. சில அடி தூரத்தில் மரணத்தின் விளிம்பிலிருந்து தப்பிய சுற்றுலா பயணிகள் அலறியடித்து ஓடும் காட்சிகளும் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றது. இந்த சம்பவத்தில் நூலிழையில் உயிர் தப்பியவர்கள் இன்றும் அந்த அதிர்ச்சியிலிருந்து மீளவில்லை என கூறப்படுகின்றது. இந்த பாறை சரிவால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டாலும் இந்த சம்பவம் கடற்கரைக்கு வரும் மக்களின் பாதுகாப்பை கேள்விக்குறியாக்கியுள்ளது.
தமிழீழ விடுதலை புலிகள் உறுப்பினர் என கூறப்படும் ஒருவரின் குடியேற்ற விண்ணப்பத்தை ஆதரித்து கடிதங்கள் எழுதிய போது தாம் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக மட்டுமே தமது கடமைகளை செய்ததாக கனடிய பொது பாதுகாப்பு அமைச்சர் கரி ஆனந்த சங்கரி தெரிவித்துள்ளார். கனடாவில் பயங்கரவாத அமைப்பாக பட்டியலிடப்பட்டுள்ள விடுதலை புலிகள் அமைப்பின் உறுப்பினர் என அந்த நாட்டு அதிகாரிகளால் அடையாளம் காணப்பட்டுள்ள ஒருவரது குடியுரிமை விண்ணப்பத்தை அதிகரிக்குமாறு அமைச்சர் ஹரி ஆனந்த சங்கரி கடிதம் அனுப்பியமையாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. முன்னர் விடுதலை புலி உறுப்பினர் என கூறப்படும் இலங்கையைச் சேர்ந்த செந்தூரன் செல்வகுமாரனுக்கு கனடிய குடியுரிமை வழங்குமாறு ஹரி ஆனந்த சங்கரி 2 கடிதங்களை அனுப்பியதாக கூறப்படுகின்றது. குறித்த கடிதங்கள் 2016 மற்றும் 2023 ஆண்டுகளில் கனடா எல்லை சேவைகள் நிறுவனத்திற்கு அனுப்பப்பட்டதாக கூறப்படுகின்றது. குறித்த விடயம் தொடர்பில் செய்தியாளர்களின் கேள்விகளுக்கு முதல் முறையாக பதிலளித்த போதே ஹரி ஆனந்த சங்கரி இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், தேர்ந்தெடுக்கப்பட்ட எந்தவொரு நாடாளுமன்ற உறுப்பினரின் முக்கிய பொறுப்புகளில் ஒன்று உதவி கோருவோருக்கு சேவைகளை வழங்குவதாகும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இதன்படி குற்றம் சுமத்தப்பட்ட விடயத்தில் தாம் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக தமது கடமைகளை செய்ததாக கனடிய பொது பாதுகாப்பு அமைச்சர் ஹரி ஆனந்த சங்கரி தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் பொது பாதுகாப்பு அமைச்சர் ஹரி ஆனந்த சங்கரி மீது தமக்கு பூரண நம்பிக்கை உண்டு என்ற குற்றச்சாட்டை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் கனடா பிரதமர் மார்கானி நிராகரித்துள்ளார். ஹரி ஆனந்த சங்கரி தொடர்பில் கனடிய அரசியல் பரப்பில் கடுமையான வாதி பிரதிவாதங்கள் இடம்பெற்று வரும் நிலையில் கனடா பிரதமர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். இந்தியாவின் அக்னி 5 போன்ற ஏவுகணையை உருவாக்க முயன்ற பாகிஸ்தானுக்கு மீண்டும் தோல்வியே கிடைத்துள்ளது. பாகிஸ்தான் தனது அபாபில் எனும் மிட்ரேஞ்ச் ஏவுகணையை மீண்டும் சோதனை செய்தது. இது இந்தியாவின் அக்னி 5 நகலெடுக்க முயன்றதற்கான அடுத்த முயற்சியாக பார்க்கப்பட்டது. ஆனால் இந்த சோதனையும் தோல்வி அடைந்தது. இதன் மூலம் பாகிஸ்தான் மீண்டும் சர்வதேச ரீதியாக அவமானம் தரும் நிலைக்கு வந்துள்ளது. அபாபில் ஏவுகணை 2000 கிலோமீட்டர் தூரத்தை எட்டக்கூடியது. இது MIRV தொழில்நுட்பத்தை அடிப்படையாக கொண்டது. அதாவது ஒரே மிசைல் பல இலக்குகளை தாக்கும் திறன் கொண்டது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரித்தானியாவில் வாக்களிப்பதை கட்டாயமாக்க வேண்டும் என ஆளும் கட்சி முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் யோசனை முன்வைத்துள்ளார். லேபர் கட்சியைச் சேர்ந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரான லோர்ட் கீல்ஸ் என்பவர் முந்தைய தேர்தலில் வாக்களிப்பு சதவீதம் 60% குறைவாக இருந்ததாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். ஆகவே அனைவரும் வாக்களிக்கும் வகையில் வாக்களிப்பதை கட்டாயமாக்க வேண்டும் எனவும் அவர் யோசனை முன்வைத்துள்ளார். அத்துடன் வாக்களிக்காதவர்களுக்கு 20 பவுண்டுகள் அபராதம் விதித்தால் வாக்களிப்போர் சதவிகிதம் அதிகரிக்கும் என்றும் அவர் கூறியுள்ளார். அனைவரும் வாக்களிக்கும் கடமையை நிறைவேற்றாத பட்சத்தில் தமது அரசியல் பிரிவினை கொண்டதாக மாறும் அபாயம் உள்ளது என்றும் கூறும் அவர், ஏழைகளை தனிமைப்படுத்தி பணக்காரர்களுக்கு சாதகமாக அமையும் அரசியல் அனைவரையும் பிரதிநிதித்துவப்படுத்தும் விடயமாக நீடிக்காது என்றார். ஆகவே பிரித்தானியாவிலும் வாக்களிப்பதை கட்டாயமாக்க வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனடாவில் சிறிய ரக விமானம் ஒன்று விபத்துக்குள்ளானதில் அதில் பயணித்து கேரளா இளைஞர் ஒருவர் பலியாகியுள்ளார். கனடாவின் நியூ ஃபன்லாண்ட் அண்ட் லாப்ரடோர் மாகாணத்தில் வான்வெளி ஆய்வு நிறுவனம் ஒன்றில் தொழில்நுட்ப வல்லுநராக பணியாற்றி வந்தவர் கௌதம் சந்தோஷ். இந்தியாவின் கேரளா மாநிலத்தைச் சேர்ந்த கௌதம் சனிக்கிழமையன்று நிகழ்ந்த விமான விபத்தொன்றில் பலியானார். அவர் பயணித்த விமானம் விழுந்து நொறுங்கியதில் அந்த விமானத்தின் விமானியான 54 வயது நபரும் கௌதமும் பலியாகியுள்ளனர். டொரண்டோவில் உள்ள இந்திய தூதரகம் இது தொடர்பாக வெளியிட்டுள்ள செய்தியில் விமான விபத்தில் பலியான கௌதம் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாகவும் அவரது குடும்பத்திற்கு தேவையான அனைத்து உதவிகளையும் தக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இம்மாதம் 8ஆம் தேதி விமான பயிற்சியில் ஈடுபட்டிருந்த போது மற்றொரு பயிற்சி விமானத்துடன் மோதி பலியாகிய ஸ்ரீஹரி சுகேஷ் என்பவரும் கேரளாவைச் சேர்ந்தவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் டிஜிட்டல் பொருளாதார அமைப்புக்கும் AI Singapore நிறுவனத்திற்கும் இடையில் செயற்கை நுண்ணறிவில் ஒத்துழைப்பை மேம்படுத்துவதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்று கைச்சாத்திடப்பட்டுள்ளது. சிங்கப்பூர் தேசிய பல்கலைக்கழகத்தில் AI Singapore நிறுவனத்தின் புத்தாக்க பணிப்பாளர் லோரன்ஸ் லீ மற்றும் சிங்கப்பூருக்கான இலங்கையின் உயர்ஸ்தானிகர் செனர திசாநாயக்க ஆகியோர் இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டனர். செயற்கை நுண்ணறிவு தொடர்பான அறிவு பரிமாற்றம், ஆலோசனை ஆதரவு மற்றும் திறன் மேம்பாடு மூலம் இலங்கையின் டிஜிட்டல் மாற்றத்தை ஆதரிப்பதை இந்த கூட்டாண்மை நோக்கமாக கொண்டுள்ளது. பசியால் தவிக்கும் காசாவிற்கு 40 டன் உணவு மற்றும் மருந்து உதவிகளை விமானம் மூலம் பிரான்ஸ் அனுப்பியுள்ளது. பிரான்ஸ் இஸ்ரேலின் தடைப்பட்ட காசா பகுதிக்கு மனிதாபிமான உதவியாக 40 டன் உணவுப் பொருட்கள் மற்றும் மருத்துவ உதவிகளை விமானம் மூலம் அனுப்பியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது வரும் வெள்ளிக்கிழமை முதல் ஜோர்தானிய அதிகாரிகளுடன் இணைந்து நடைபெறும் என பிரான்ஸ் வெளிவிவகார அமைச்சர் ஜி நோயல் பாரூட் தெரிவித்துள்ளார். வான்வெளி உதவி முக்கியமானது, ஆனால் போதுமானதல்ல என்றும் அல் அஷிஷ் நகரில் உள்ள 52 டன் பிரெஞ்சு உதவிகள் நிலைத்திருப்பதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். இஸ்ரேல் நிலம் வழியாக நுழைவை திறக்காவிட்டால் காசா மக்களின் துயரம் இன்னும் தீவிரமாகும் என்றும் அவர் எச்சரித்துள்ளார். இதேவேளை பிரித்தானியா மற்றும் ஜெர்மனி ஆகிய நாடுகளும் விமானம் மூலம் காசாவிற்கு உணவு மற்றும் மருந்துகளை வழங்க தொடங்கியுள்ளன. மில்லியனுக்கு மேற்பட்ட மக்கள் பசியால் உயிரிழக்கும் நிலைக்கு பல அன்னதான அமைப்புகள் எச்சரிக்கை விடுத்துள்ளன. இஸ்ரேல் சில உதவி தொண்டுகளை அனுமதித்தாலும் சர்வதேச அமைப்புகள் முழுமையான நிலம் வழி அனுமதி தேவை எனவும் வலியுறுத்தியுள்ளன. ஆஸ்திரேலியா கென்பராவில் உள்ள இலங்கை உயர்ஸ்தானிகர் ஆலயம் இளைஞர்களின் வசதிக்காக நடமாடும் தூதரக சேவையை நடத்தியுள்ளது. சிட்னியில் வசிக்கும் சுமார் 30,000 இளைஞர்களின் வசதிக்காக அண்மையில் இந்த சேவை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. ஆஸ்திரேலியாவில் வசிக்கும் இளைஞர்களுக்கான தூதரக சேவைகளை மேம்படுத்துவதற்கான உயர்ஸ்தானிகர் ஆலயத்தின் பரந்த முயற்சிகளின் ஒரு பகுதியாக இந்த நடவடிக்கை அமைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிட்னியின் செவன் ஹில்ஸில் உள்ள நியூ சவுத் வேல்ஸின் சிங்கள கலாச்சார மன்றத்தில் இந்த நடமாடும் தூதரக சேவை நடத்தப்பட்டது. இது ஏராளமான இளைஞர்கள் வசிக்கும் பகுதி எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. சுவிட்சர்லாந்தில் உள்ள ஏரி ஒன்றினுள் சிறிய ரக விமானம் ஒன்று விழுந்து மாயமான நிலையில் அதில் பயணித்த இருவரும் உயிருடன் இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. நேற்று முன்தினம் சுவிட்சர்லாந்தின் லூசன் ஏரியில் சிறிய ரக விமானம் ஒன்று விழுந்து மாயமாகியது. இந்த நிலையில் அதில் ஆஸ்திரேலியா நாட்டவரான 78 வயதுடைய விமானியும் 55 வயதுடைய சுவிஸ் பெண்மணி ஒருவரும் பயணித்ததாகவும் தகவல் வெளியாகியுள்ளது.
அத்துடன் விமானி காயங்களின்றி தப்பியுள்ளதாகவும் அதில் சுவிஸ் பெண்மணி காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும், அதாவது இருவருமே உயிர் பிழைத்து விட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. நேற்று மதியம் லூசன் போலீசார் இந்த தகவலை வெளியிட்ட நிலையில் அந்த விமானத்தின் விமானி அவசரமாக அந்த விமானத்தை ஏரியில் தரையிறக்க நேர்ந்ததாகவும் தெரிவித்துள்ளார். ஏரியில் விழுந்த விமானம் இதுவரை கண்டுபிடிக்காத நிலையில் விமானத்தை தேடும் பணி தொடர்வதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குழந்தைகளை பாலியல் ரீதியாக வன்புணர்வுக்குட்படுத்திய இந்திய வம்சாவளி விமானி ஒருவர் அமெரிக்காவில் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சம்பவத்தில் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த துணை விமானி டொஸ்டம் பகவார் என்பவரை கைது செய்யப்பட்டுள்ளார். டெல்டா ஏர்லைன்ஸில் அவர் பணிபுரிந்து வந்த நிலையில் சான் பிரான்சிஸ்கோ விமான நிலையத்தில் உள்ள விமான அறையிலிருந்து காவல்துறையினரால் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். டெல்டா போயிங் விமானம் மின்னியாபோலிஸிலிருந்து புறப்பட்டு சான் பிரான்சிஸ்கோ தரையிறங்கியுள்ளது. விமானம் நின்ற சிறிது நேரத்திலேயே காவல்துறையினர் விமான அறையில் நுழைந்து பகவாரை கைது செய்துள்ளனர். குழந்தைகள் மீதான பாலியல் குற்றச்சாட்டுகள் குறித்த விசாரணை இந்த ஆண்டு ஏப்ரல் முதல் நடந்து வருகின்ற நிலையில் இந்த கைது மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஆபரேஷன் சிந்தூர் மற்றும் பஹல்காம் தாக்குதல் தொடர்பாக இந்திய பிரதமர் மோடி விளக்கம் அளித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் ஆபரேஷன் சிந்தூர் மற்றும் பஹல்காம் தாக்குதல்கள் குறித்த விவாதம் நடைபெற்று வந்தது. பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் இது தொடர்பாக விளக்கமளித்த நிலையில் இதனைத் தொடர்ந்து உள்துறை அமைச்சர் அமித்ஷா விளக்கம் அளித்தார். இதனைத் தொடர்ந்து எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி உள்ளிட்ட உறுப்பினர்கள் பல்வேறு கேள்விகள் மற்றும் சந்தேகங்களை எழுப்பினர். இதனைத் தொடர்ந்து பேசிய பிரதமர் மோடி பஹல்காம் தாக்குதல் இந்திய மக்களுக்கு எதிரான சதித்திட்டம் எனவும் ஏப்ரல் 22ஆம் தேதி பஹல்காமில் நடத்தப்பட்ட கொடூரமான சம்பவம் அப்பாவி மக்களை அவர்களின் மதம் பற்றி கேட்ட பிறகு பயங்கரவாதிகள் சுட்டுக் கொன்றது கொடுமையின் உச்சம் எனவும் தெரிவித்துள்ளார். பஹல்காம் தாக்குதலுக்கு பின் காங்கிரஸ் கட்சியினர் 56 இன்ச் மார்பு இங்கே என்று எண்ணி எள்ளி நகையாடினர். இந்திய ராணுவம் கூறுவதை நம்ப மறுப்பவர்கள் பாகிஸ்தான் ராணுவம் கூறுவதை நம்புகின்றார்கள் எனவும் தெரிவித்துள்ளார். தாக்குதலை நிறுத்துமாறு பாகிஸ்தான் கெஞ்சியதால் மட்டுமே சண்டையை நிறுத்த முடிவு செய்ததாகவும் போரை நிறுத்தும்படி எந்த நாட்டு தலைவர்களும் இந்தியாவிடம் கூறவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்திய விமானப்படை நடத்திய தாக்குதலில் பாகிஸ்தானின் முக்கிய ராணுவ விமான தளங்கள் பெரிதும் சேதமடைந்துள்ளன. பாகிஸ்தான் மீது தாக்குதல் நடத்த ராணுவத்திற்கு முழு சுதந்திரம் தரப்பட்டது. இந்தியாவின் தயாரான ஏவுகணைகள் பாகிஸ்தானுக்கு தக்க பாடத்தை புகட்டின. பாகிஸ்தான் அணுகுண்டு மிரட்டல் விடுத்தது. ஆனால் அதற்கு அஞ்சாமல் பதிலடி கொடுத்து அதனை மண்டியிட வைத்தோம் எனவும் தெரிவித்துள்ளார்.